கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஏசு இயேசு கிறிஸ்து சிலுவையில் மொழிந்த மூணாம் வார்த்தை வந்துட்டு யோவான் பத்தொம்போது இருபத்தஞ்சு முதல் இருபத்தேழு வரைக்கும். அதில் வந்துட்டு ஏசப்பா சொன்னது என்னன்னா, ஏசப்பா அவங்களோட தாயை நோக்கி, ஸ்திரீயே அதோ உன் மகன், சீஷனே அதோ உன் தாய் என்றார். இந்த வார்த்தை வந்துட்டு பைபிளில் யோவான்ல மட்டும்தான் இருக்குது. மத்தேயு, மார்க்கு, லூக்கா எந்த ஒரு ஆகமங்கத்துல நீங்க பார்த்தாலுமே இந்த வார்த்தை இருக்காது. ஏன்னா யோவான் மட்டும்தான் வந்து ஏசப்பாவோட தாயை குறித்து எழுதியிருக்காங்க. நீங்க மத்தேயு, மார்க்கு, லூக்கா எந்த இடத்துல வாசிச்சாலுமே எதுலேயுமே வந்துட்டு ஏசப்பா கூட மற்ற ஸ்திரீகள் இருந்தாங்க, மகதலேனா மரியாள் இருந்தால், யோ யாக்கோபின் தாய் இருந்தாங்கன்னு மென்ஷன் பண்ணியிருக்கே தவிர்த்து இயேசுவின் தாய் நின்னாங்க அப்படின்ட்டு பைபிளில் வந்துட்டு எந்த ஆகமங்கள்ல மென்ஷன் பண்ணப்படல யோவானை தவிர்த்து. ஸோ இதனால வந்துட்டு நிறைய வேத ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மற்ற சீஷர்கள், மற்ற மனுஷங்க, இந்த எழுதின எல்லாருமே வந்துட்டு ரோமர்களுக்கு பயந்தும் ஏசப்பாவோட பாடுகளை குறித்து அவங்க வந்துட்டு நம்ம அவரை மறுதளிச்சிட்டோம், நம்ம அவரை விட்டு விலகிட்டோங்கிற ஒரு ஒரு இதுலேயே குற்ற உணர்ச்சிலையும் தூரத்துல தள்ளி நின்னாங்களாம். ஏன்னா அதை பைபிள்ல வந்துட்டு லூக்கால வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் அவருக்கு அறிமுகமானவர்கள் நிறைய பேர், நிறைய ஸ்திரீகள் எல்லாருமே தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருந்தாங்களாம். யோவான் மட்டும்தான் வந்து பக்கத்துல இருந்திருக்காங்க. ஸோ அப்போ யோவானுக்கு மட்டும்தான் வந்துட்டு ஏசப்பா வந்துட்டு அவரோட தாயை குறித்தும் அவரை குறித்தும் சொன்ன வார்த்தை வந்துட்டு தெளிவாக கேட்டிருக்கோம். மற்ற யாருக்குமே அந்த வார்த்தை கேட்டிருக்காது. அதனால அது வந்துட்டு மற்ற எந்த ஆகமங்கள்லையும் குறிப்பிடப்படலை, இந்த ஒரு ஆகமத்தை தவிர்த்து. ஸோ இதில் வந்துட்டு என்னன்னா, ஏசப்பா ரொம்ப மகா வேதனையில வந்து சிலுவையில வந்து தொங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த அந்த வலி எப்படின்னா தாங்க முடியாத வலி. இங்கிலீஷ்ல அதுக்கு ஒரு வேர்டு அழகா சொல்லுவாங்க, எக்ஸ்க்ரூஷியேட்டிங் பெயின் அப்படிம்பாங்க. அது எப்படின்னா தாங்க முடியாதையும் தாண்டி நிறைய ஒரு படிகளுக்கு மேலான வலிகள். அந்த வலியை வந்துட்டு தாங் ரொம்ப தாங்க முடியாத வலிகள் வலியின் மத்தியில ஏசப்பா இருந்திருக்காங்க. அவர் விடுற ஒவ்வொரு மூச்சும் வந்துட்டு ஒரு கஷ்டத்தின் மத்தியில வந்து மூச்சு இருக்கு. இப்போ நம்மளுக்கும் வலி இருக்கும்போது அந்த வலியில நம்ம மூச்சு விடுறது ஒரு பெரிய வேதனையை நம்ம நினைப்போம். எதுக்கு இந்த மூச்சு விடுறோம், அதே நம்மளுக்கு வலிக்குதே அப்படிங்கிற ஒரு வலி நம்மளுக்கு இருக்கும். அப்ப அந்த ஒரு வேதனையின் மத்தியில ஏசப்பா என்ன பண்ணிட்டாங்கன்னா, கஷ்டப்பட்டு மூச்சை விடுறாங்க. அவரோட உடம்புகள் எல்லாம் கீறப்பட்டிருக்கு. ரத்தம் வந்துட்டு தலையில இருந்து உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் எல்லா இடத்துலயும் ரத்தம் வலிஞ்சுக்கிட்டே இருக்கு ஆண்டவருக்கு. ஆனா அப்படிப்பட்ட ஒரு தருவாயிலும் இயேசு கிறிஸ்து வந்துட்டு, ஏசப்பா எனக்கு இதுல இருந்து விடுதலை தாங்க, தேவனே எனக்கு இதுல இருந்து விடுதலை தாங்கன்னு ஏசப்பா கேட்கல. இல்லைன்னா வந்துட்டு எனக்காக எனக்கு வந்துட்டு இந்த வேதனையை உண்டாக்குன மனுஷங்களுக்கு வந்துட்டு நீங்க ஒரு ரிவெஞ்ச் எடுங்க, எனக்காக வந்துட்டு நீங்க பழி வாங்குங்க அப்படின்ட்டு இயேசு கிறிஸ்து சொல்லல. அந்த இடத்துல ஏசப்பா வந்துட்டு அவர் வந்துட்டு தமிழுக்கு இருக்க அன்பின் நிமித்தமா அவர் சொன்ன வந்துட்டு வார்த்தை என்னன்னா, ஸ்திரீயே அதோ உன் மகன், சீஷனே அதோ உன் தாய். மொதல் ரெண்டு வார்த்தைகள் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அது மற்றவர்களுக்காக குறிக்கப்பட்ட வார்த்தையா இருக்கும். கடைசி வார்த்தைகள் பாத்தீங்கன்னா அவருக்கு அவருக்குரிய வார்த்தையா இருக்கும். மூணாவது வார்த்தை என்னன்னா அவருக்கு சொந்தமானவங்க, ஏசப்பா அவரோட தாய்க்கும் அவரோட அன்பா இருந்த சீஷனுக்கும் சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை. இந்த வார்த்தையில வந்துட்டு மொத்தம் மூணு விதமான அன்பு இருக்கு. இந்த சிலுவையில் உள்ள ஏழு வார்த்தைகளையும் ஒருத்தங்க அழகா சொல்லியிருக்காங்க. எப்படின்னா ஏழு விதமான பூக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மன்னிப்பு, ரட்சிப்பு, அன்பு அப்படின்ட்டு ஏழு விதமான பூக்கள் வந்து சிலுவையில மலர்ந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல மூணாவதா மலர்ந்த அந்த பூ தான் வந்துட்டு அன்பு. அந்த அன்பு வந்துட்டு இதுல மூணு விதமா சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன அன்புனா ஒரு ஆழமான அன்பு நம்மளுக்கு அதுல தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல ஏசப்பா வந்துட்டு எப்படின்னா மனுஷர்களால அடிக்கப்பட்டு பரிகசிக்கப்பட்டு சிலுவையில அறையப்பட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு தூரத்துல இருந்து பக்கத்துல இருந்தும் சுத்தி இருக்க ஜனக்கூட்டங்கள் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க தவிர்த்து நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஏசப்பா விட்டு விலகியும் போயிட்டாங்க. ஆனாலும் அந்த தருவாயிலையும் சிலுவையின் கீழே வந்துட்டு ஏசு கிறிஸ்துவோட தாயும் அவருக்கு அன்பா இருந்த யோவான் என்ற சீஷனும் வந்துட்டு அந்த இடத்துல நிக்கிறாங்க. அப்போ இதுல வந்துட்டு அகானி அப்படிங்கிற ஒரு வேர்டு கொடுத்துருக்காங்க. அந்த அகானி அப்படின்னா மகா வேதனை அப்படின்ட்டு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு மகா வேதனையில இருக்கும்போது இப்போ ஆஸ் அ ஹியூமன் பீயிங்கா நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம் அப்படின்னா இந்த வேதனையை நம்ம நம்மளை பத்தி மட்டும்தான் யோசிப்போமே தவிர்த்து வெளியே இருக்க ஆளுகளை பத்தி யோசிச்சிருக்க மாட்டோம். ஆனா அப்படிப்பட்ட ஒரு வேதனையில ஏசப்பா என்ன பண்ணாங்க அப்படின்னா தன்னை பத்தி யோசிக்காம வெளியே அந்த அவங்களோட தாயையும் அவங்களோட சீஷனையும் பார்த்து யோசிச்சாங்க. லூக்கா ரெண்டுல வந்துட்டு ஒரு வசனம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏசப்பா பிறந்ததுக்கு அப்புறம் மோசேயோட நியாய பிரமாணத்தின்படி வந்துட்டு இந்த முதல் பிள்ளைங்கள்லாம் ஏசப்பாக்காக ஏசு கிறிஸ்துக்காக பரிசுத்தமாக்கப்பட்ட பிள்ளைகள்னு கொடுத்துருக்கு. ஸோ அப்போ அதுக்காக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஏசு கிறிஸ்துவ கொண்டு போறாங்க. அந்த இடத்துல சிமியோன் அப்படிங்கிற ஒருத்தங்க வந்துட்டு தேவனை பார்க்கணும், அவரை ஒருக்காவது காண்றதுக்கு முன்னாடி போகக்கூடாது அப்படின்ட்டு ஒரு தேவ மனுஷன் பரிசுத்த ஆவியானவரை நிரப்பப்பட்ட ஒருத்தர் இருக்கிறாரு. அப்ப அவங்க வந்துட்டு இந்த குழந்தைய பார்த்ததுக்கு அப்புறம் ஏசப்பா என்னெல்லாம் பண்ணுவாங்க, என்னெல்லாம் அனுபவிப்பாங்க, எல்லா ஜனங்கள் அவங்களுக்கு எதிராக திரும்புவாங்க அப்படிங்கிற இதை வந்துட்டு அவங்க வந்துட்டு இந்த லூக்கா ரெண்டாம் அதிகாரம் அந்த முப்பது வசனத்துல இருந்து எல்லாம் சொல்றாங்க. அதுல இயேசுவை பத்தி சொன்னதுக்கு அப்புறம் அதோட முப்பத்தஞ்சாவது வசனத்துல அவர் வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, உன் ஆத்
உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் என்றான்.
ஆஹ் உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் என்று சொன்னார். அந்த வார்த்தை யாரை வச்சு சொல்லியிருக்காங்கன்னா மரியாளுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த அந்த வார்த்தையை வந்துட்டு ஏசப்பா இந்த இடத்துல உணர்றாங்க. ஏன்னா உன் ஆத்துமாவே ஒரு பட்டயம் உருவி போகும் அப்படின்ட்டு. அந்த பட்டயம் வந்துட்டு எப்படிப்பட்ட பட்டயம்னா வேதனையின் பட்டயம், துக்கத்தின் பட்டயம். இப்போ எப்படின்னா இப்போ எனக்கு வந்துட்டு ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுது. அந்த ஆக்சிடென்ட் டைம்ல வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல நான் உள்ளே இருக்கும்போது எங்க மம்மி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப அடி மூச்சடைக்க ரொம்ப வலியில இருக்காங்க அப்படின்ட்டு நர்ஸ்லாம் வந்துட்டு என்கிட்ட உள்ள சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு உலகத்துல உள்ள ஒரு தாய்க்கே வந்துட்டு இவ்வளத்துக்கு கஷ்டம், இவ்வளத்துக்கு வேதனை இருக்கும்போது அந்த ஆண்டவர் அந்த ஆவிக்குள்ளான அந்த ஸ்திரீக்கு வந்துட்டு தம் நம்முடைய நம்முடைய பிள்ளை வந்துட்டு இவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில இவ்வளோ கீறல்களின் மத்தியில இருக்கும்போது அவங்களோட மனசு எவ்வளோ பாடுபட்டிருக்கும், அந்த பாடு வந்துட்டு என்ன அளவுக்கு பெயினா இருக்கும், எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும்ட்டு அந்த ஸ்டார்டிங்ல கொடுத்துருக்காங்க. எப்படின்னா துக்கத்தின் பட்டயம் உன் ஆத்துமாவை உரி போ உருவி போகிற அளவுக்கு உனக்கு வலி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிமியோனுங்கிறவங்க சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்துல ஏசப்பா என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு அரவணைப்பின் வார்த்தை, ஒரு அன்பின் வார்த்தை, அந்த வார்த்தையை வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா ஏசப்பா அவங்களுக்காக சொல்லாம அவங்க தாய்க்காக சொல்றாங்க. அவங்க தாய்க்காக சொல்லி என்ன பண்றாங்கன்னா, இந்த இடத்துல ஏசப்பா என்ன நிரூபிக்கிறாங்கன்னா, நம்ம சாவின் தருவாயில இருந்தாலுமே வந்துட்டு அன்பு என்னைக்கும் சாகாது, எந்த ஒரு கட்டத்துலயும் அன்பு வந்துட்டு சாகாது அப்படின்ட்டு அவங்களோட ஒரு ஆழமான அன்பை இயேசு கிறிஸ்து வந்துட்டு இந்த இடத்துல உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த வார்த்தை வந்துட்டு நிறைய பேர் நினைப்பாங்க ஒரு வந்துட்டு ஒரு பவர்ஃபுல்லான வார்த்தை, ஒரு அதிகாரத்தின் வார்த்தை அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா உண்மையிலே இது வந்துட்டு ஒரு இரக்கத்தின் வார்த்தை, ஒரு அன்பின் வார்த்தை தான் வந்துட்டு ஸ்திரீயே அதோ உன் மகன், சீஷனே அதோ உன் தாய். இதுல ரெண்டாவதா குறிக்கப்படுற அன்பு என்னன்னா, ஒரு பலியின் நிமித்தமா வருகிற அன்பு தான் வந்துட்டு இது. ஸோ இந்த இடத்துல எப்படின்னா, ஏசப்பா வந்துட்டு ஃபர்ஸ்ட் அவங்க தாயையும் அவங்க வந்துட்டு சீஷர்களையும் பார்த்து, அன்பான சீஷனை பார்த்துட்டு இந்த வார்த்தையை சொல்லி முடிக்கிறாங்க. முடிச்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு என்னன்னா, அந்த அதுக்கு அதுக்கு தகுந்த அவங்க வந்து ஆக்ஷன்ஸ் எடுக்கணும். ஸோ அந்த இதான் இதுல பண்றாங்க. எப்படின்னா, அவரோட கடைசி மூச்சு நிமித்தமும் அவர் கொடுத்த கட்டளைகள்ல வந்து பத்து கட்டளைகள் எல்லாத்துக்குமே தெரியும். அதுல அஞ்சாவது கட்டளை என்னன்னா, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. அந்த இடத்துல ஏசப்பா அவங்க தாயை கனம் பண்றாங்க. வேத ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏசப்பா வந்துட்டு இந்த ஊழியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே யோசிப்ப மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ அதுக்கப்புறம் அவங்க மரியாள் வந்து ஒரு சிங்கிள் பேரண்டா தான் ஃபுல்லா இருந்திருக்காங்க. அப்ப அந்த இடத்துலயும் அவங்க எப்படி வந்துட்டு இந்த மலைக்கு, கொல்கத்தா மலைக்கு வந்திருப்பாங்கன்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னா, வேதாகமத்துல குறிக்கப்பட்டிருக்கு, அவங்க ஒவ்வொரு வருஷமும் பஸ்கா பண்டிகைக்கு வந்து எருசலேமுக்கு வருவாங்க அப்படின்னு குறிக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்போ அந்த டைம்ல அவங்க அந்த டைம் வரும்போது இந்த மாதிரி சங்கதிகள் எல்லாம் கேள்விப்பட்டு, ஐயோ என் பையனுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க பார்க்க வந்திருக்காங்க. அப்படி பார்க்க வந்த இடத்துல ஏசப்பா இவங்களை பார்த்து என்ன பண்றாங்கன்னா, நிறைய பைபிள்ல நம்மளுக்கு நிறைய இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. எப்படின்னா, ஏசப்பாவோட சகோதரர்கள் அவர்கள் நம்பல, சில காரியங்கள் ஏசப்பா செஞ்ச மொத அற்புதம் எல்லாத்துக்கும் தெரியும், கானா ஒரு கல்யாணத்துல பண்ண அற்புதம். அந்த இடத்துல ஏசப்பா சொல்றாங்க, ஸ்திரீயே என் வேலை இன்னும் வரவில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க இவங்க சொல்றபடி பண்ணிருங்க அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க. ஸோ அப்போ எல்லா விதத்துலையும் ஒரு சின்ன சின்ன ஏசப்பாக்கு வந்து ஒரு சின்ன சின்ன டிசப்பாயின்மெண்ட்ஸ், அவங்க சொல்றது யாரும் நம்பலையே அப்படிங்கிற நிறைய இது இருந்திருக்கு. அப்போ நம்ம மனுஷங்களை வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், நீ அந்த டைம்ல எனக்கு இப்படி பண்ணல, நீ எனக்கு இந்த டைம்ல இப்படி பண்ணல, அப்போ நான் எதுக்கு உன்னை பார்க்கணும், நான் எதுக்கு உன்னை கண்டுக்கிறணும் அப்படின்னு நம்ம இருப்போம். ஆனா ஏசப்பா வந்துட்டு அந்த நேரத்துல அப்படி பண்ணல. அவர் வந்துட்டு மரியாதை வந்துட்டு அந்த இடத்துல அபேண்டன் பண்ணல. ஆனா அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த புருஷன் இல்லாத ஸ்திரீக்கு வந்துட்டு இனி பிள்ளைகள், அவங்க சகோதரர்களை நம்ப முடியாது, ம உலக சகோதரர்களை நம்ப முடியாது. அப்போ நம்ம வந்துட்டு இவங்களை எப்படியாச்சும் பத்திரமா யார் கையிலாவது ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா என்ன பண்றாங்கன்னா, பக்கத்துல இருந்த அன்பான சீஷனை பார்த்தா ஒப்படைக்கிறாங்க. அந்த காலத்துல யூதர்களுக்கு வந்துட்டு ஒரு முறை உண்டு. எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்க மூத்த பிள்ளை தான் வந்துட்டு அவங்க அம்மா கடைசி காலம் வரைக்கும் நல்லா இருக்கணும், எல்லா வளமும் சந்தோஷமா எல்லா தேவைகளோடும் இருக்கணும்னு சொல்லிட்டு மூத்த பிள்ளைங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அம் அம்மாவுக்கு வந்துட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வைப்பாங்களாம். இப்போ அவங்க கல்யாணம் முடிஞ்சு போயிட்டாங்க, இல்லை அதுக்கப்புறம் போயிட்டாங்க அப்படின்னா அம்மாவுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணுமோ, அம்மா கடைசி வரைக்கும் எவ்வளோ சந்தோஷமா இருக்கணுமோ அதெல்லாம் வந்துட்டு அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பண்ணி வச்சுட்டு போவாங்களாம். ஸோ அதை தான் ஏசப்பாவும் இந்த இடத்துல பண்றாங்க. இதுல நம்ம நிறைய பேர், எனக்கே இந்த கேள்வி இருந்திருக்கு, ஏசப்பா எதுக்கு வந்துட்டு மரியால தாயின்னு மென்ஷன் பண்ணல, எதுலையுமே ஸ்திரீயே ஸ்திரீயே என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்ட்டு. அதுவும் என்னடா இது அப்படின்னு பார்த்தா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த யூதர்களுடைய முறைமையின்படி எப்படின்னா நம்ம வந்துட்டு தாய் அப்படிங்கிறது வீட்டுக்குள்ள வச்சு மட்டும்தான் நம்ம கூப்பிடணுமா, வெளியில ஒரு இடங்களுக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா ஒரு மரியாதையோட நம்ம வந்துட்டு ஸ்திரீயே அப்படின்னு தான் கூப்பிடணுமா. அந்த ஸ்திரீ அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு ஒரு அன்பின் நிமித்தமாகவும் ஒரு மரியாதை நிமித்தமாகவும் கூறப்படுகிற வார்த்தை தான் ஸ்திரீயே. ஸோ இப்படிப்பட்ட ஒரு வேதனையான நேரத்துல ஏசப்பா தன்னை பலியா கொடுத்து அந்த இடத்துல தன்னோட தாய்க்கும் தன்னுடைய சீஷனுக்கும் வந்துட்டு ஒரு உறவை ஏற்படுத்துறாரு. இதுதான் வந்து பலியின் நிமித்தமான வந்த அன்பு. கடைசியான அன்பு என்னன்னா வேதனையின் நிமித்தமாக உருவாக்கப்பட்ட அன்பு, a love that is forged through suffering. So இந்த வார்த்தை வந்துட்டு ஏசப்பா வந்துட்டு மரியாளுக்கும் ஜானுக்கும் யோவானுக்கும் மட்டுமே ஏசப்பா சொல்ற வார்த்தை இல்லை. இது வந்து அவரோட வேதனையின் மத்தியில, அவரோட கஷ்டத்தின் மத்தியில இருந்து அவர் வந்து சொல்ற வார்த்தை. இது எதுக்கு நான் வந்துட்டு இந்த இடத்துல அவர் ஒரு ஒரு புது குடும்பத்தை உருவாக்குறாங்க. அந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்னா இரத்த பந்தத்தினால வந்த குடும்பம் இல்ல, அன்பு நிமித்தமா வந்த குடும்பம். அந்த அன்பு நிமித்தமா வந்த குடும்பம் தான் நம்மளோட சபை. நம்ம சபையில வந்துட்டு ரத்த சம்பந்தப்பட்டவங்கன்ட்டு யாரும் கிடையாது, நம்ம குடும்பத்தை தவிர்த்து வேற எல்லாருமே ஏதோ ஒரு அன்பின் நிமித்தம், அக்கா, தம்பி, தங்கச்சி, அண்ணன், அப்படி ஏதோ ஒரு பந்தத்தின் நிமித்தம் தான் நம்ம இந்த இடத்துல எல்லாருமே கூடி வந்திருக்கோம். நம்ம கஷ்டத்தை இந்த அக்காட்ட சொன்னா நம்மளுக்காண்டி ஜெபிப்பாங்க, நம்மளோட கஷ்டத்தை இவங்ககிட்ட சொன்னா இவங்க நம்மளுக்காண்டி ஜெபிப்பாங்க, நம்மளுக்கு துணையா இவங்க இருக்காங்க அப்படின்ட்டு ஏதோ ஒரு நம்ம ஒரு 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 பந்தத்துல தான் நம்ம இருக்கோம். அந்த பந்தத்துக்கு தான் ஏசப்பா வந்துட்டு அன்பு அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. இந்த சிலுவை அந்த அடியில வந்துட்டு பாதத்துல வந்துட்டு எப்படின்னா, ஒரு மகனுக்கு ஒரு தாயோ ஒரு தாய்க்கு ஒரு மகன் கிடைக்கல, ஆனா ஒரு சீஷனுக்கு ஒரு தாயும் ஒரு தாய்க்கு ஒரு சீஷனும் கிடைச்சிருக்காங்கன்ட்டு. ஏன்னா நம்மளுக்கு இருபத்தி ஏழாம் வசனத்துல கொடுத்துருக்கு, அவன் அந்த சீஷன் அவளை தன்னிடமாக ஏற்றுக்கொண்டான் அப்படின்னு கொடுத்துருக்கு. அப்ப மரியாதை வந்துட்டு யோவான் ஏற்றுக்கொண்டுட்டாங்க. ஏற்றுக்கொண்டாங்கன்னா அதுக்கு மீனிங் எப்படின்னா, அவங்கள வந்துட்டு இன்னையில இருந்து ஒரு அன்பின் தாயா அவங்கள ஏற்றுக்கொண்டாங்க, தன்னிடமாக சேர்த்து கொண்டாங்க அப்படிங்கிற மீனிங் தான் அதுல வருது. இந்த சிலுவை வந்துட்டு நம்மளுக்கு என்ன சொல்ல நினைக்குதுன்னா, உடஞ்சு போன எல்லாத்தையுமே அது என்ன பண்ணும்னா நம்மளுக்கு ஒட்ட வைக்கும். உடைஞ்ச உறவுகள், உடைஞ்ச ஃபீலிங்ஸ் எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்துட்டு அந்த கிராஸ் என்ன பண்ணுன்னா நம்மளை மொத்தமா பைண்ட் பண்ணும். ரெண்டாவது வந்துட்டு இது அன்பை வந்துட்டு அன்புக்கு ஒரு புது விதமான பேர் கொடுக்கும் சிலுவை. அதுக்கப்புறம் எந்த ஒரு வலியா இருந்தாலும் அந்த வலியின் மத்தியில வந்துட்டு நம்மளுக்கு நம்மளுக்கு ஒரு அன்பு இதுல மலரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மளே நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு இப்போ எல்லாருமே இப்போ அன்புங்கிற வார்த்தை வந்துட்டு ஒரு ஒரு எஃபெக்டிவே இல்லாத ஒரு வேர்டு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எப்படின்னா யாரை பார்த்தாலும் நான் உன்கிட்ட அன்பா இருக்கேன், எனக்கு ஒன்று பிடிக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்லி அந்த அன்புங்கிற ஒரு வார்த்தைக்கு மதிப்பே இல்லாம பண்ணிட்டாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப் அந்த அப்படிப்பட்ட அன்புக்கெல்லாம் மதிப்பே கிடையாது. சும்மா அந்த அன்புங்கிற வார்த்தையை யூஸ் பண்ற அந்த எந்த அன்புங்கிற வார்த்தைக்கும் மதிப்பே கிடையாது. அந்த உண்மையான பாடுகளின் மத்தியில யாரு நம்மளை உண்மையா நேசிக்கிறாங்களோ அதுதான் அன்பு. ஏன்னா இப்ப நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது இப்போ யாருக்காவது வந்துட்டு நம்மள்ட்ட இப்போ அன்பா இருக்கிறவங்ககிட்ட வந்துட்டு இந்த உதவியை பண்ணித்தாங்க நம்ம கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு, பண்ண முடியாது அப்படின்றவாங்க. ஆனா உண்மையிலேயே நம்ம கஷ்டத்தின் மத்தியில இருக்கும்போது ஒருத்தங்கள் நம்ம அன்பு காமிக்கும் போது மட்டும்தான் அந்த அன்பு வந்துட்டு ஒரு விலை உயர்ந்த அன்பா இருக்கும். ஸோ ஏசப்பா இதுல ஏசு கிறிஸ்து நம்மளுக்கு இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளோட என்ன பாடுகள் இருந்தாலும் அந்த பாடுகள் மத்தியில நம்ம மற்றவங்களுக்கு அன்பு செலுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏசப்பா இது ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி சொன்னது. ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம வந்துட்டு இன்னுமே நம்ம மற்றவங்களுக்கு அன்பு செலுத்தாம இருந்தோம்னா ஏசப்பா நம்மளுக்காக அன்னைக்கு சிலுவையில மரிச்சதுக்கு வந்துட்டு ஒரு ஒரு மீனிங்கே இருந்திருக்காது. ஸோ அதனால இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம எவ்வளோ கஷ்டத்து நிமித்தம் இருந்தாலும் நம்ம வந்துட்டு இன்னும் நம்ம வந்துட்டு எல்லாரையும் நேசிக்க பழகணும். நம்ம எவ்வளோ துக்கத்துல இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு கொடுத்து பழகணும் அப்படின்ட்டு. ஏன்னா ஆண்டவர் வந்துட்டு சிலுவையில் இருக்கும் போதுமே அவர் வந்துட்டு எல்லாத்துக்கும் வழங்க தான் செஞ்சாங்களே தவிர்த்து அவருக்காண்டி அவர் ஒண்ணுமே கேட்கல. மன்னிப்பை வழங்குனாங்க, ரட்சிப்பை வழங்குனாங்க, அன்பை வழங்குனாங்க, எல்லாமே ஏசப்பா வந்துட்டு கொடுக்க தான் செஞ்சாங்களே தவிர்த்து அவர் அவருக்காண்டி எதுவும் கேட்கல, அவருக்காண்டி அவரை பத்தி யோசிக்கவும் இல்லை. மற்றவங்கள தான் பார்த்தாங்க, மற்றவங்களுக்காக தான் எல்லாமே பண்ணாங்க. இந்த மூணாவது இந்த ஏசப்பாவுடைய மூணாவது வார்த்தை வந்துட்டு நம்மளுக்கு என்ன சொல்லுதுன்னா, அன்பு வந்துட்டு எப்போ ஒரு பலமா எப்போ ஒரு எஃபெக்டிவா இருக்கும் அப்படின்னா அது வந்துட்டு ஒரு வேதனையின் வழியில வரும்போது மட்டும்தான் ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூணாவது வார்த்தை வந்துட்டு நிறைய பேர் நினைக்கிறாங்க ஏசப்பா வந்துட்டு ரொம்ப சத்தமா பேசியிருப்பாங்க அப்படின்ட்டு. ஆனா உண்மையிலேயே அப்படி கிடையாது. ஏன்னா அந்த மூணாவது வார்த்தையை பேசும்போது இந்த ஏசப்பா மூணாவது வார்த்தை இல்லை ஏழு வார்த்தைகள்லாம் பேசும்போது ஏசப்பாவோட உடம்புல கீறல்கள் இருந்துச்சு. இப்ப நம்மளுக்கே தெரியும், நம்ம உடம்புல லைட்டா ஒரு காயம் பட்டுட்டு அப்படின்னா அதுல வேர்வை ஏதாவது பட்டுச்சுன்னா நம்மளுக்கு அந்த புண்ணு அப்படி எரியும் நம்மளுக்கு. ஆனா பைபிள் என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, ஏசப்பாக்கு வேர்வைகள் எல்லாம் வடிஞ்சதுன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அவரோட உடம்புல அவ்வளோ கீறல்கள் இருக்கும்போது அவ்வளோ கீறல்களுக்கு மேலேயும் புண்களுக்கு மேலேயும் வேர்வைகள் எல்லாமே படிஞ்சிருக்கும். அப்படி வேர்வை படியும் போது அந்த புண்ணெல்லாம் அப்படி எரிஞ்சிருக்கும். ஏசப்பாக்கு உடம்பு எல்லாமே எரிஞ்சிருக்கும். ஆனாலும் அவ்வளோ வலியின் மத்தியில் நம்மளால ஒரு சின்ன எரிச்சல் கூட தாங்க முடியாது. யாராவது ஊத மாட்டாங்களா, யாராவது இந்த காத்து வைக்க மாட்டாங்களா, நம்மளுக்கு அவ்வளோ அவ்வளோ துடிப்பா இருக்கும் நம்மளுக்கு. ஆனா அவருக்கு அந்த டைம்ல அப்படி பண்றதுக்கு ஒருத்தருமே இல்லை. அப்ப அவர் அந்த வேதனையில ஏசப்பா என்ன பண்றாங்கன்னா இந்த மூணாவது அன்பின் வார்த்தையை ஏசப்பா சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த அன்பு வந்துட்டு எப்பவுமே நம்ம சுகமா இருக்கும்போது அன்பு என்னைக்கும் ப்ரூவ் ஆகாது. நம்ம வலியில இருக்கும்போது வர்ற அன்பு தான் உண்மையான அன்புன்ட்டு ஏசப்பா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு எப்போ நம்மளுக்கு ஒருத்தங்க மேல இரக்கம் வரும் அப்படின்னா அந்த சுச்சுவேஷன்ல நம்ம நம்மளை பாவிக்கும் போது மட்டும்தான் நம்மளுக்கு அந்த அவங்களோட வலி எல்லாமே புரியும், அந்த இடத்துல அன்பு காமிக்க முடியும் அப்படின்ட்டு. இப்போ ஒருத்தங்களுக்கு இப்போ நம்ம யார்கிட்ட கேட்டாலும் சொல்லிடுவாங்க, இல்லை உன் கஷ்டம் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே அவங்களுக்கு நம்ம கஷ்டங்கள் புரிஞ்சிருக்காது. ஏன்னா அவங்க அந்த நம்மளோட கஷ்டங்களை தாண்டி இருக்க மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் மட்டும்தான் எப்பவுமே தைரியமா சொல்ல முடியும், உன்னோட கஷ்டம் எனக்கு புரியும் மகளே, உன்னோட கஷ்டம் எனக்கு புரியும் மகனே அப்படின்ட்டு. ஏன்னா ஏசப்பா சிலுவையில அனுபவிச்சு எந்த வலியையும் நம்ம யாருமே அனுபவிக்கல. நம்ம எல்லாருமே சொல்றோம் என் வலி எனக்கு தான் தெரியும், என் வலி எனக்கு தான் தெரியும் அப்படின்ட்டு. ஆனா உண்மையில நம்ம அனுபவிக்கிற வலிகள் எதுவுமே வலிகள் கிடையாது. ஆண்டவர் அனுபவிச்ச வலிக்கு முன்னால நம்ம வந்துட்டு ஆண்டவரே எனக்கு உங்க வலி தெரியும் ஆண்டவரே, எனக்கு உங்களோட பாடு தெரியும் ஆண்டவரே, நம்ம தைரியமா தலை நிமிர்ந்து கூட ஒருத்தராலும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த வலியை நம்ம யாருமே தாங்கினது கிடையாது. ஸோ அப்போ ஏசப்பா வந்துட்டு அந்த தலையில முள்முடி இருக்கிற தருவாயிலையும் கையில ஆணிகள் இருந்த தருவாயிலையும் ஏசப்பா வந்துட்டு இன்னும் எல்லாரையும் நேசிச்சாங்க, இன்னும் எல்லாருக்கும் கொடுத்தாங்க, தன்னை மறந்து எல்லாரையும் ஏசப்பா பார்த்தாங்க. அதுதான் வந்துட்டு இந்த சிலுவையில ஏசப்பா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்துட்டு சிலுவையை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஏ ஏசப்பா எனக்காக இவ்வளோ மரிச்சிருக்காங்களே, எனக்காக இவ்வளோ பண்ணியிருக்காங்களே அப்படின்னு நம்ம பார்க்கறத விட்டுட்டு அந்த சிலுவையின் மூலமா நம்ம என்ன கத்துக்கிட்டோம், அதை வந்துட்டு நம்ம என்ன வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம எடுத்துக்கிடணும். ஸோ சிலுவையில் இப்போ ஏசப்பா கடைசியா சொல்லியிருக்கிறது என்னன்னா, நம்ம அவரை போல எல்லாரும் நேசிக்கணும் அப்படின்ட்டு. நம்மளோட வழியில இருந்து எல்லாரையும் பார்க்கணும், நம்மளை மட்டும் இல்லை. அந்த வழியில நம்ம இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்னா டக்குன்னு எல்லாத்தையும் கோவப்பட்டுருவாங்க. கோவப்பட்டா நான் கஷ்டத்துல இருந்தேன் அதான் அவங்ககிட்ட கோவப்பட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிம்பாங்க. அவங்க ஈஸியா மன்னிப்பு கேட்டு போயிடுவாங்க. ஆனா அந்த கோவத்தின் வார்த்தையிலையும் அந்த வலியின் வழியில வர்ற வார்த்தையும் வந்துட்டு அதை மத்தவங்களும் அந்த அளவுக்கு காயப்படுத்தியிருக்கும். அது எதுவுமே அவங்க பாக்குறது இல்ல. ஆனா அதான் ஏசப்பா சொல்றாங்க எப்படின்னா, அந்த வழியில நீ மற்றவங்களை ஃபர்ஸ்ட் கவனிக்கணும் அப்படின்ட்டு. உனக்கு என்னதான் பெரிய பெரிய பிரச்சனைகள் பெரிய இஷ்யூஸ் வந்தாலுமே நீ மத்தவங்களை அரவணைச்சு அவங்களுக்கு இரக்கம் காமிக்கணும் அப்படின்ட்டு. சிலுவை சிலுவை மாதிரியான பாடுகள் உனக்கு இருந்தாலும் நீ மற்றவங்களை அன்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா அந்த மூணாவது வார்த்தையின் மூலமா சொல்லி முடிக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென்.